அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி வன்னியர். பெயர் மைதிலி, வயது 24, படிப்பு பிஇ. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்கணம் துலாம். நிறம் சிகப்பு, உயரம் 5.5, எடை 52. தந்தை பிஸ்னஸ், தாய் குடும்பத் தலைவி. சொந்த மாடி வீடு மற்றும் காடு 5 ஏக்கர் உள்ளது. உடன் பிறந்த ஒரு அக்கா ஒருவர், திருமணமாகிவிட்டது. இருப்பிடம் கள்ளக்குறிச்சி. எதிர்பார்ப்பு வன்னியர், டிகிரி படித்த நல்ல வேலையுள்ள வசதியான 28 வயதுக்குள் மணமகன் தேவை. கள்ளக்குறிச்சி பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம். தொடர்பு எண் 7598834354.